ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ஒரு கதை, கதைன்னு இல்லை, கதை மாதிரி ஆனால் நிஜமாவே நடந்தது பார்க்கலாமா? ஓகே. கைங்கரியம் அப்படின்னா என்னது? நம்ம பெருமாளுக்கு பண்ணுறது, ஆத்மார்த்தமாக பண்ணுறது எல்லாமே கைங்கரியம்தான். அதுக்கு இப்படி அப்படின்னு அளவெல்லாம் கிடையாது. எப்படி ராமாயணத்தில் ராமருக்கு ஹனுமார் எவ்வளவோ கைங்கரியம் பண்ணியிருக்கார். இங்கேருந்து போய் லங்கையில் போய் சீதாம்மா இருக்கிற இடத்த பார்த்துட்டு வந்து சொல்லி சீத்தையை மீட்டுண்டு வர வரைக்கும் எவ்வளவு கைங்கரியம் பண்ணியிருக்காரு இல்லையா? அது பெரிய கைங்கரியம். அதே அணில் கைங்கரியம் பண்ணியிருக்கார் பாலம் கட்டுற போதும். அது எப்படி தன்னுடைய உடம்ப மணல் மேலே பெரட்டி எடுத்துக்கிண்டு அந்த உடம்புல அணிலே இத்துணூண்டு குட்டி, அதனுடைய உடம்புல இத்துணூண்டு மணல் தான் வரும். ஆனா நம்மளும் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு அது கைங்கரியம் பண்ணிது. அது நம்மளை பொறுத்த வரையிலும் சின்ன கைங்கரியம் மாதிரி இருக்கும், ஆனா அணிலை பொறுத்த வரையிலும் அது பெரிய கைங்கரியம். அந்த மாதிரி ஹனுமான் செஞ்சது கைங்கரியம் அப்படின்னா அணில் செஞ்சதுமே ஒரு கைங்கரியம்தான். கைங்கரியம் அப்படின்னு பார்த்தா அதை அளவிடவே முடியாது நம்மளால. அதே ஒரு பாகவதாவரா அவளுக்கு நம்ம சாப்பாடு போடுறோம் அப்படின்னா அதுவும் ஒரு கைங்கரியம்தான். அவ சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த எச்சல் இலையை எடுத்து போட்டு அந்த இடத்த துடைக்கிறோமே, அதுவும் ஒரு கைங்கரியம்தான். இதை மாதிரி கைங்கரியத்துல ஏற்றத்தாழ்வு ஒண்ணுமே கிடையாது. இது பெருசு அது சின்னது அப்படிங்கிறதெல்லாம். அதே ஒருத்தர் ஒரு வியாசம் எழுதுறா அப்படின்னா அந்த வியாசத்தை எழுதுறது ஒரு கைங்கரியம், அதை படிக்கிறதும் ஒரு கைங்கரியம்தான். அதே மாதிரி கைங்கரியம் பண்றதுல கௌரவமே பார்க்கக்கூடாது நம்ம. அதே மாதிரி என்னாச்சு, ராமானுஜர் காலத்துல ராமானுஜர் மடத்துல ஒருத்தர் ரொம்ப கைங்கரியம் பண்ணுவாராம், உட்காரவே மாட்டாராம், அப்படி ஒரு கைங்கரியம் பண்ணுவாராம் அவர். ஆனா அவரால் பேச முடியாது, வாயால சத்தமா ரங்கா அப்படின்னு கத்த முடியாது. ஆனா மனசால எவ்வளோ சவுண்டா வேணாலும் கத்த முடியும் அவரால், வாயால தான் கத்த முடியாது. அவர் என்ன பண்ணுவார், ராமானுஜர் மடத்துல அந்த அது இது அப்படின்லாம் பார்க்கணும். பாத்திரம் தேய்க்கணுமா தேய்ப்பார், எச்ச இலை எடுக்கணுமா எடுப்பார், அந்த இடத்த துடைக்கணுமா துடைப்பார், எல்லா கைங்கரியம் பண்ணுவார். எந்த கைங்கரியம் பண்ணினாலும் சலிச்சுக்காம பண்ணுவார் அவர். அவருக்கு சலிப்புங்கிறதே கிடையாது. சரி, இவ்வளோ காரியம் பண்றாரே, தூங்கலாம் இல்லையோ, போய் தூங்கவும் மாட்டாராம். ராமானுஜரோட உபன்யாசத்தெல்லாம் கேட்டுன்னு இருப்பாராம்.
அந்த மாதிரி இருக்கிறவருக்கு பேச முடியாம இருக்குன்றத ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா? ராமானுஜர் பார்த்தார். ஓ, இப்படி ஒரு கைங்கரியம் பண்றானே இவன், இவனுக்கு நம்ம ஏதான பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். அவரை கொண்டா ரொம்ப பிடிக்கும் ராமானுஜருக்கு. என்ன அப்படி கைங்கரியம் பண்றதுனால. ராமானுஜருக்கு தெரியும் இல்லையா, ஆத்மார்த்தமா யார் பண்றா, சும்மா பகட்டுக்கு யார் பண்றா அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும் இல்லையா. உடனே அவர் என்ன பண்ணினார், அந்த பேச முடியாத அவரை ஊமைன்னு ஊமை அவரை கூப்பிட்டார். அந்த கூப்பிட்ட உடனே அவரும் வந்தார். வந்ததும் அந்த மடத்துல அன்னைக்கு யாருமே இல்லை, கூரத்தாழ்வார் மட்டும்தான் இருந்திருக்கார். அவர் என்ன பண்ணினார், ராமானுஜர் கூப்பிட்ட உடனே அவரு தன்னையே மறந்து போயிட்டார். தயங்கி தயங்கி வராராம். வரும்போது அவர் ராமானுஜர் கிட்டக்க வந்த உடனே ராமானுஜர் அந்த ஊமைய கையை பிடிச்சி கூட்டிண்டு ஒரு ரூம்குள்ள போயிட்டார். ராமானுஜரோட கை பட்ட உடனே, அந்த ஸ்பர்சம் பட்ட உடனே அந்த ஊமையா இருந்தவருக்கு உடம்பெல்லாம் வேர்த்து போச்சான். கூட்ட உடனே ஆச்சரியமா இருந்தது. அவர் ராமானுஜர் கையை பிடிச்ச உடனே அப்படியே உடம்பெல்லாம் செலுத்து போய் வேர்த்து விட்டுடுத்தான். ஆஹா, ரங்கனே நேர்ல வந்து தன்னை பரமபதத்துக்கு கூட்டிண்டு போற மாதிரி ஒரு உணர்ச்சி அவருக்கு. அப்படி இருந்திருக்கார் அவர். உடனே அவரை கூட்டிண்டு அந்த ரூமுக்கு கூட்டின்னு போய் உடையவர் கதவை சாத்தின்ட்டார். கூரத்தாழ்வாருக்கு இது ஒரே ஆச்சரியமா இருந்தது. இன்னைக்கு அந்த ரூம்குள்ள ஏதோ நடக்க போறது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போறது அப்படின்னு மனசுல நினைச்சுட்டார். ஆஹா அப்படின்னுட்டு அவருக்கு கண்ணுலேருந்து அப்படியே கண்ணெல்லாம் வேர்த்து போச்சான் கூரத்தாழ்வாருக்கு. அந்த அளவுக்கு ராமானுஜர் அவரை ரூமையை கூட்டின்ட்டு ரூமுக்குள்ள போறதும் அவருக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. சரி, என்னதான் அங்க நடக்கிறது, அதை நம்ம எப்படிதான் தெரிஞ்சுக்கிறது, நம்ம நேர்ல அதை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுத்து அவருக்கு. உடனே என்ன பண்ணினார், அந்த ரூம் கதவுக்கு ஒரு சாவி போடுறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும். அந்த நாள்லெல்லாம் பெரிய ஓட்டையா இருக்கும், சாவி போடுறதுக்கு பெரிய சாவியா இருக்கும். அந்த சாவி ஓட்டை வழியா நம்ம பார்த்தே ஆகணும். அந்த மாதிரி பார்த்தா நரகம்தான் நமக்கு கிடைக்கும், தப்பு நம்ம, ஆனாலும் பரவாயில்ல, அதை நம்ம பார்த்தே ஆகணும்னு ஒரு முடிவோட அவர் இருக்கார். உடனே உள்ள ராமானுஜர் அவருடைய ஆசனத்துல உட்கார்ந்துருக்கார். அந்த பேச முடியாதவர் ஊமர் இருக்கா இல்லையா, அவர் வந்து போய் நிற்கிறார். ராமானுஜர் கிட்டக்கபா வந்து சேவி அப்படிங்கிறார். அவரும் வந்து சேவிச்சார், எல்லாம் பண்ணினார். தன்னுடைய திருவடிகள், ராமானுஜர் தன்னுடைய திருவடி ரெண்டுத்தையும் அந்த சேவிச்சாரோ இல்லையோ ஊமை, அவருடைய தலையில வச்சாராம். ஆஹா, இது என்ன பாக்கியம், இப்படி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறார்.
கூரத்தாழ்வார், ஆஹா நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்காம போயிடுத்தே அப்படின்னு நினைச்சுக்கிறார். நம்மளாம் என்ன பண்ணுவோம், கோவிலுக்கே போனா கூட அறக்க பறக்க பெருமாளை சேவிச்சோமோ சேவிக்கலையோ அப்படின்னுட்டு அறக்க பறக்க சேவிச்சுட்டு வந்துடுவோம். அதுவும் கொஞ்சம் கூட்டமாக இருந்துடுத்துன்னா கேட்கவே வேண்டாம், நமக்கு அவ்வளவு சலிப்பு வந்துடும். ஆனால் ஆண்டாள் என்ன சொல்லியிருக்கா, கூடி இருந்து குளிந்தேலோர் அப்படின்னு சொல்லியிருக்கா. அது மாதிரி எல்லாரோடும் சேர்ந்து கூட்டத்தோட கூட்டமாக நம்மளும் போய் சேவிக்கணும் அப்படின்னு நம்ம நிற்க மாட்டோம். என்னமோ நமக்கு தான் வேலை இருக்குன்னு நினச்சிட்டு அப்படியே ஓடி வந்துடுவோம். ஆனால் அந்த கூரத்தாழ்வார் பொறுமையா அங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்கார். பெருமாள் சேவை கிடைச்சா கூட கோவில சடாரியை நம்ம வாங்கிட்டு தான் வரணும். அது கிடைக்கல அப்படின்னா அந்த சடாரி சம்பந்தம் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை எப்பவுமே வாங்கிட்டு தான் வரணும். அது வந்து இந்த ஊமை அப்படிங்கிறவருக்கு எம் ராமானுஜருடைய திருவடி நேருக்கு நேர் அவருடைய தலையில ராமானுஜர் வச்ச உடனே அவருக்கு எழுந்திருக்க மனசே வரலையான். அப்பா என்ன என்ன நீ எழுந்திருக்காம இருக்க அப்படிங்கிறார். ராமானுஜருக்கு அவருக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அந்த கைங்கரியம் அப்படிங்கிறதுல. நீ வந்து கைங்கரியம்ங்கிறதுல நீ என்னையும் மிஞ்சிட்டேப்பா. ராமானுஜரே அவ்வளோ கைங்கரியம் பண்ணுவார். அவர் சொல்றார், கைங்கரியம்ங்கிறதுல நீ என்னையும் மிஞ்சிட்டேப்பா நீ அப்படின்னார். அதாவது உனக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியலையா? ராமருக்கு லக்ஷ்மணன் எப்படி கைங்கரியம் பண்ணினார், அந்த அதை விட நீ பண்ணின கைங்கரியம் ரொம்பவும் உயர்ந்த கைங்கரியம் பண்ணின்னு இருக்கேன். நீ வந்து அந்த லக்ஷ்மணன் பண்ணின கைங்கரியம் ஒரு தூசி அப்படிங்கிற அளவுக்கு நீ கைங்கரியம் பண்ணிட்டேப்பா, அவ்வளோ பண்ணின்னு இருக்கே நீ அப்படிங்கிறார். அதுலேயும் என்னுடைய திருவடியை நீ எப்பவும் பத்திக்கோ, என் திருவடியை நீ பற்றிட்டீன்னா உனக்கு பரமபதம் நிச்சயம் அப்படின்னார் ராமானுஜர். ஏற்கனவே சொல்லுவோம் இல்லையா, உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படின்னு. அதே மாதிரி ராமானுஜர் அந்த ஊமை கிட்ட சொல்றார், எப்போ நீ என் திருவடியை பிடிச்சிட்டு இருந்தீன்னா உனக்கு பரமபதம் நிச்சயம்பா அப்படின்னார். சொன்ன உடனே அந்த அந்த வைஷ்ணவர் ஊமையா இருக்காரோ இல்லையோ, அவருக்கு அப்படியே வேர்த்து போயிடுத்தான். வெளியில சொல்ல முடியல அவரால், ஏன்னா அவரால் பேச முடியாது இல்லையா. அப்போ அவர் நினைச்சுட்டாராம், ஆஹா இவ்வளவு தூரம் நமக்கு ராமானுஜர் பண்ணியிருக்கார், இவர் திருவடியையும் நம்ம மேல தலையில வச்சுட்டார், பரமபதம் கிடைக்கும்னு சொல்லிட்டார், நமக்கு இப்பவே இந்த உயிர் போயிடாதா, நமக்கு இந்த பரமபதம் கிடைச்சுடாதா அப்படின்னு ஒரே ஏக்கத்துல இருக்கார் அந்த ஊமை. என்ன வைஷ்ணவரே, இன்னும் திருப்தி இல்லையா உனக்கு?
அப்படின்னு கேட்கிறார் ராமானுஜர். கிட்டக்க வாரும் அப்படின்னுட்டு திருப்பியும் தன்னுடைய கையால அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் தலை மேல திருப்பியும் தன்னுடைய கையையும் வச்சாராம், ஆசீர்வாதம் பண்ணினாராம். அப்பா, இன்னும் அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு உருகி போயிட்டார் அந்த ஊமை. அப்படி இருக்கிற போது இது எல்லாத்தையும் இந்த சாவி போடுற துவாரம், அந்த சாவி போடுற ஓட்ட வழியா எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தார் இல்லையோ கூரத்தாழ்வார். ஆஹா, இவருக்கு என்ன பிரசாதம் எப்படி கிடைச்சிருக்கு, என்ன பாக்கியம் பண்ணியிருக்கார் இவர். இவருக்கு இதிகாசம் தெரியுமா, 4 வேதம் தான் தெரியுமா, என்ன தெரியும்? ஆனா இவருக்கு இவ்வளவும் கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு இதிகாசம் தெரியும், 4 வேதம் தெரியும், 4000 திவ்ய பிரபந்தம் அதுவும் தெரியும். இத்தனையும் தெரிஞ்சிருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? ராமானுஜரோட திருவடி சம்பந்தம் கிடைக்கலையே. அடியேன் இப்படி எதுக்கு இதெல்லாம் நான் கத்துண்டேன், இதெல்லாம் நான் கத்துன்றதுக்கு என்னதான் பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. அந்த ஊமை மாதிரி ஊமையா கூட பிறந்திருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு கூரத்தாழ்வார்க்கு அவ்வளவு கஷ்டமாயிடுத்து. ஏன்னா தனக்கு நேரடியா ராமானுஜர் அவருடைய திருவடிய தன்னுடைய தலையில வைக்கலையே, அதாவது என்ன சரீர சம்பந்தம்னு பேரு இதுக்கு. இந்த மாதிரி சரீர சம்பந்தம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு கூரத்தாழ்வாருக்கு ஒரே ஆச்சரியமான ஆச்சரியம். ஆச்சாரிய கடாட்சம் கிடைக்கலையே இப்படி நமக்குன்னு கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையா வருது அவருக்கு. அப்படி கண்ணீர் விட்டு அழறார் அவர். அப்புறம் உடனே என்ன பண்ணினார், அந்த ஊமைக்கு ராமானுஜர் திருவடி சம்பந்தம் கிடைச்சதோ இல்லையோ, உடனே அவரை அப்படியே இழுத்து நன்னா அரவணைச்சு கட்டிண்டு அப்படியே தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டாராம். ஏன்னா இந்த ராமானுஜர் ஸ்பர்சம் கிடைச்ச அந்த ஸ்ரீ வைஷ்ணவருடைய ஸ்பர்சம் நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னுட்டு அந்த ஊமையோட அணைச்சு கட்டி அணைச்சுண்டாராம். அதுதான் அர்ஜுனனே ஆச்சாரிய சம்பந்தம் பெறணும் அப்படிங்கிறதுக்கு ஊமையாய் பிறந்தான் அப்படின்னு சொல்லுவாளாம். அர்ஜுனனே ஆச்சாரிய சம்பந்தத்துக்கோசரம் இப்படி வந்து பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லுவா. பெருமாளோட கிருப்பையும் ஆச்சாரியரோட கிருப்பையும் எப்போ நமக்கு கிடைக்கும் யாருக்கும் தெரியாது. எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம யாராலையுமே யூகிக்க முடியாது. அந்த மாதிரி தான் எம்பெருமானாகட்டும் ஆச்சாரியனாகட்டும் அவசர பிரதீட்சணனா நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவா. அவசர பிரதீட்சணா என்ன, நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், திடீர்னு கிடைக்கும் நமக்கு அந்த மாதிரி ஒரு அனுகிரகம். அதே மாதிரி நமக்கான கைங்கரியங்களை நம்ம எந்த தப்பும் இல்லாம பண்ணினோம் அப்படின்னா இந்த ரெண்டுமே நமக்கு தானே கிடைக்கும். எது ரெண்டும்? ஆச்சாரியனுடைய அனுகிரகமும் எம்பெருமானுடைய அனுகிரகமும் நமக்கு எப்பவும் கிடைக்கும். தேவையில்லாம பேசக்கூடாது, கைங்கரியம் செய்யறவாளை கெடுக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா நமக்கு எல்லாமே தானே வரும். இந்த ஊமையோ மூலமா இத்தனை சொன்னார் எம்பெருமான், இப்படி இத்தனை சொன்னாரே கூரத்தாழ்வார், இப்படியெல்லாம் வருத்தப்பட்டாரே, அந்த மாதிரி வருத்தப்படாம நம்மளும் கைங்கரியங்கள் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கும் எல்லாமே கிடைக்கும். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, உடையவர் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கும் எல்லா அனுகிரகமும் நம்ம எதிர்பார்க்காமலே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால குட்டீஸ், நம்ம எங்கே போனாலும் என்ன இதுனாலும் கண்ணால் பார்க்குறத கைங்கரியத்தை உடனே கையால் அதை பண்ணணும். நம்ம இந்த எச்சலை எடுக்கிறது, இலையை எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. தப்பாக நினைக்காம எந்த கைங்கரியமாக இருந்தாலும் நம்ம நம்ம அப்படியே முன்னின்று அந்த கைங்கரியத்தை நம்ம பண்ணணும். அதைத்தான் நம்ம எப்பவும் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா பகவானுமே அவ்வளவு சந்தோஷப்படுவான், நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அதுதான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா? Okay, bye.